ஓம் அகத்தீசாய நமோ, ஓம் நந்தீசாய நமோ, ஓம் திருமூல தேவாய நமோ, ஓம் கருவூர் தேவாய நமோ, ஓம் ராமலிங்க தேவாய நமோ, ஓம் பதஞ்சலி தேவாய நமோ.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தி சாய் நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய.
அப்புறம் என்ன?
ஐயா வந்து மக்களுக்கு, உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்தின உண்மை ஆன்மீகம், ஞானிகள் வழிபாடு, அன்னதானம் அன்னதானம் பண்ணுறது, இதோட சிறப்பு, மனித நேயம், இந்த மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் ஒரு காலகட்டத்தில் வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும், என்னுடைய சிற்றறிவுக்கு உட்பட்ட வரைக்குங்க, ராமலிங்க சுவாமிகள் இருந்தபோது ஒரு சின்ன ஒரு ஒரு கூட்டம் வந்து இருந்ததுங்க.
அன்னதானம்.
அதுக்கப்புறம் ஐயாட்ட வந்து ஒரு கூட்டம் இருந்ததுங்க. இப்படி அன்பர்கள் வந்து ஒரு கொத்து கொத்தாக தான் இருக்கிறாங்க இல்லையா. இது தவிர உலகம் முழுக்க இந்த ஆன்மீகம் வந்து பரவலைங்க. இது இடையில வந்து கொஞ்ச காலம் மறைக்கவும் பட்டிருக்குதுங்க. ஆரம்பத்தில் வந்து சுப்பிர சரிங்க
நூறு ஆண்டுக்கு ஒருவன் தான் வருவான். நூறு ஆண்டுக்கு ஒரு முறை தான் ஒரு ஞானியை தோன்றுவான். அது வரலும் எல்லா போலி ஆன்மீகத்தையும் கழுத மாதிரி மேய்ச்சிக்கிட்டு இருப்பான்.
சரி
எல்லா போலி ஆன்மீகவாதியும் கழுத மாதிரி மேய்ச்சிட்டு இருப்பான். அவனை கட்டுப்படுத்துறதுக்கு ஒருத்தன் வந்து அவனை நூறு ஆண்டு நூறு ஆண்டுக்கு ஒருத்தன் வருவான். அப்போ இங்கே வந்து தொண்டர்கள்லாம் ஞானிக்கு தொண்டு செய்த மக்கள் தான். இல்லாட்டி இந்த மண்ணை மிதிக்க முடியாது. ஆக ஒவ்வொரு இங்கே இருக்க தொண்டர் அத்தனை பேரும் பல ஞானிகள் தொண்டு செய்த மக்கள் தான். இல்லாட்டி இங்கே வர முடியாது. இப்போ அவங்க மேற்கொள்கின்ற சி சினிமா துறை, இப்போ திரைப்படத்துறைக்கு அவர்களே தலைமை தாங்க போகிறார்.
சரிங்க.
இவர்கள் எடுக்கிற முடிவு தான் வருங்காலத்தை வெற்றி பெற போகுது.